ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ள அனுர அரசு, சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. மீண்டும் மின்கட்டண திருத்தம் பரிந்துரைகள் சமர்ப்பிப்பு. தந்தையுடன் மோட்டார் சைக்கிள் சென்ற மாணவிக்கு நேர்ந்த கதி. இரட்டை கொலை துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பில் மூவர் கைது. சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டுமென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் விவகாரம் நாட்டின் தற்போதைய பிரச்சினையாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் நுவரெலியாவில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி கைத்தொழிற்சாலையை ஆரம்பித்துள்ளது. கெகல்பத்ர பத்மே என்ற நபர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். போலீஸ் மா அதிபர் உட்பட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் இந்த கைதியை வரவேற்பதற்கு விமான நிலையத்துக்கு சென்றிருந்தார்கள். பாதாள குழு உறுப்பினர் கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட தரப்பினரை கைது செய்வதற்குரிய சிவப்பு பிடியாணையை இந்த அரசாங்கம் பிறப்பித்ததா அல்லது கடந்த அரசாங்கமா என்பதை வெளிப்படுத்த வேண்டும். எந்த நபர்களை கைது செய்வதற்குரிய சர்வதேச மட்டத்திலான சகல பணிகளையும் கடந்த அரசாங்கமே மேற்கொண்டது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நபர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் செயற்பாட்டு ரீதியிலான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. ஆகவே கட்சியுடன் தொடர்பில்லாத நபரை வைத்து கட்சி மீது குற்றம் சாட்டுவது முறையற்றது. சுங்கத்தில் இருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. பிரபாகரனின் ஆயுதங்கள் இந்த கொள்கலன்களில் அடங்கியிருந்ததாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. இந்த கொள்கலன்கள் தொடர்பில் சர்வதேச புலனாய்வு பிரிவு இலங்கைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். இந்த கொள்கலன் விவகாரத்தில் அரசாங்கம் உண்மையை மூடி மறைக்கிறது என்று தெரிவித்தார். எதிர்வரும் 3 மாதங்களுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பரிந்துரை இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி இறுதியாக மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 15% கட்டண திருத்தம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் மின்சார கட்டண அதிகரிப்பை மேற்கொள்வதற்கு இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற மாணவியொருவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தர வணிக பிரிவில் பயிலும் மாணவியான AM Samuthi Malsha என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி கடந்த சனிக்கிழமை இரவு தனது குடும்பத்தினருடன் ஒரு விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் வீதியில் உள்ள ஆபத்தான இடத்தில் மோதியதில் மாணவி மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்துள்ளார். விபத்து நடந்த நேரத்தில் சிறுமி தலைக்கவசம் அணியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற தந்தை கைது செய்யப்பட்டு மரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். மாத்தறை மெத்தனிய போலீஸ் பிரிவின் தேக்கவத்து பகுதியில் கடந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி நடாத்தப்பட்ட இரட்டை கொலை துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விசாரணையை குற்ற புலனாய்வு பணியக அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். நேற்று விசாரணையில் ஈடுபட்டு வரும் அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் குறித்த 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது பின்வரும் ஆதாரங்கள் மற்றும் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளன. மேற்கண்ட துப்பாக்கி சூட்டில் உசி வகை துப்பாக்கி 9 மில்லிமீட்டர் அளவிலான கைத்துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டது. 9 மில்லிமீட்டர் அளவிலான கைத்துப்பாக்கி, 9 மில்லிமீட்டர் அளவிலான கைத்துப்பாக்கி பயன்படும் 53 தோட்டாக்கள், T56 ரக 19 தோட்டாக்கள், T56 ரக 2 வெற்று தோட்டாக்கள், ஒரு ஜோடி கைவிலங்கு, 300 கிராம் ஹெரோயின் என்பவற்றை தங்காலை குற்றப்புலனாய்வு பணியகம் கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஒச்சு பயத்தில் இருப்பதாகவும் எனவே அவரது முகபாவனையை கவனிக்குமாறும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தார். அவரது உரையின் போது கேமரா அவரை காட்டும் போது அவர் வியத்துக் கொண்டிருப்பதையும் அவரது கண்களில் பயம் வெளிப்படுவதையும் நீங்கள் காணலாம். அந்த முகபாவங்கள் இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் தான் பயப்படவில்லை என்று தெரிவிக்கின்றார் என்று கருணாரத்ன ஒரு நிகழ்வில் உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். மேலும் சமீபத்திய சம்பவங்கள் தொடர்பாக பல பிரச்சினைகள் வெளிப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நாடு போதைப் பொருள் கடத்தலில் தொடர்ந்து முன்னேறினால் நமது குழந்தைகளின் எதிர்காலம் அழிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஒருவரின் பதவிக்காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட கைதுகள் பல சட்டவிரோத நடவடிக்கைகளை அமுல்படுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதே நேரத்தில் போதைப் பொருட்களை பாத்திராத அல்லது பயன்படுத்தாத இளைஞர்கள் கூட நியாயமற்ற முறையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டனர் என்று நாமல் கருணாரத்ன மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.